முதுமை மற்றும் உடல்நலக் குறைவின் காரணமாக கடந்த சில மாதங்களாக வீட்டிலேயே தங்கி ஓய்வெடுத்து வரும் திமுக தலைவர் கருணாநிதி குடியரசுத் தலைவர் தேர்தலில் இன்று நேரில் வாக்களிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது குறித்த கூடுதல் தகவல்களை கோபாலபுரத்திலிருந்து தருகிறார் நமது செய்தியாளர் தேவா.
முதுமையின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவிற்கு உட்கொண்ட மருந்துகளால் திமுக தலைவர் கருணாநிதிக்கு ஒவ்வாமை ஏற்பட்டதை அடுத்து கடந்த அக்டோபர் மாதம் முதல் வீட்டிலேயே தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெறுகின்ற நிலையில் அந்த தேர்தலில் அவர் வாக்களிக்க வருவார் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலேயும் எழுந்துள்ளது. மேலும் அவர் வாக்களிக்க வருவார் என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள அக்கட்சியின் செயல் தலைவர் ஸ்டாலின், அவர் வா திமுக தலைவர் கருணாநிதி வாக்களிக்க வருவது குறித்து இன்று தெரியும் என்று அறிவித்திருந்தார். மேலும் திமுக பிரமுகர்களும் திமுக தலைவர் வாக்களிக்க வேண்டும் என்று தாங்கள் விரும்புவதாகவும் அவர் வாக்களிக்க வருவதற்கான முடிவை மருத்துவர்களை எடுப்பார்கள் என்றும் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக திமுக தலைவர் கருணாநிதிக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உள்ளதால் அவர் கூட்டம் அதிகமான உள்ள இடங்களில் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவித்திருப்பதாகவும் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வாக்குப்பதிவு இன்று மாலை வரை நடைபெறுகின்ற நிலையில் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு பிறகாக அந்த வாக்களிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை மிக மிக சொற்பமாக இருக்கும் என்பதால் அவர் அந்த நேரத்தில் வாக்களிக்க வருவார் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. இந்த நிலையில் மருத்துவர்களின் பரிசோதனைக்கு பிறகே அவர் வாக்களிக்க வருவாரா இல்லையா என்பது குறித்த ஒரு முடிவை எடுப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் தேவா, நியூஸ் செவன் தமிழ், சென்னை.